ஒய்ஸ்டர்ண்டு ஒய்ஸ்டர்ண்டு கண்டா தமிழ்ல கடற்சிப்பி என்று சொல்லுவோம். இந்த கடற்சிப்பி என்ன செய்யும் என்று கண்டால் கடலுக்கு உரு உலாவிக் கொண்டிருக்கிற நேரம் அதில் ஷெல்ஸ் உள்ளுக்கு என்ன செய்யும்டா வந்து மணல் போயிட்டுரும். மணல் போனால் என்ன நடக்கும்னு கண்டா அந்த மணல் அதில் உடம்பை அரிக்க ஆரம்பிக்கும். அதில் உடம்ப அரிக்க ஆரம்பிக்கும். இதை அரிக்கிற நேரம் என்ன செய்யும் என்று கண்டால் வந்து அந்த கடற்சிப்பி கம்ப்ளைண்ட் பண்ணாது. ஐயையோ மணலை என்ன பண்ணி கொண்டிருக்கிறாய், என்ன வந்து கஷ்டப்படுத்துறாயின்னு சொல்லி போட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாது. கடலே ஏன் இந்த மாதிரி மணலை என் உடம்புள்ளுக்கு போட்டான்னு சொல்லி போட்டு கிரம்பிள் பண்ணாது. மாறாக இந்த கடற்சிப்பி என்ன செய்யும் என்றால் தன்னை மேக்சிமம் எஃபிஷியன்சியை பாவிச்சு மேக்சிமம் எஃபிஷியன்சியை பாவிச்சு அந்த மணலை முத்தாக மாத்தும். எப்படி இந்த மணலை முத்தாக மாத்தும்? முத்துண்டு சொல்ற சாமான் இந்த மணலை என்ன செய்துன்னு இந்த கடற்சிப்பி தன்னை மேக்சிமம் எஃபிஷியன்சியை பாவிச்சு முத்தாக மாத்தி கொடுக்குது. அது மாதிரி ஒவ்வொரு ஆசிரியரும் என்ன செய்யணும்னு கண்டால் உண்மையிலே இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் இரிட்டேட் பண்ணத்தான் செய்வாங்க, எங்களை இரிட்டேட் பண்ணத்தான் செய்வாங்க, கிளாஸ் ரூம்லயா இருக்கட்டும் வெளியிலையா இருக்கட்டும். ஆனால் இதை பொறுமையாக இருந்து கொண்டு நாங்கள் எங்களோட மேக்சிமம் எஃபிஷியன்சியை பாவிச்சு இந்த பிள்ளைகளை நாங்கள் முத்தாக மாத்திரம் என்று சொல்ற முடிவோடு நாங்கள் வேலை செய்வோம் என்று கண்டால் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பிள்ளையும் என்ன செய்யும் என்று கண்டால் உலகத்துக்கு சொத்தாக வரும். ஒவ்வொரு பிள்ளையும் உலகத்துக்கு சொத்தாக வரும். வீட்டுக்கும் நாட்டுக்கும் ஏன் முழு உலகத்துக்கும் பங்களிப்பு செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆசிரியர்கள் நினைச்சா மாத்தலாம். அவங்களோட ஒவ்வொரு வார்த்தையும் என்ன செய்யும் என்று கண்டால் வந்து பிள்ளைங்களோட வாழ்க்கையில பெரிய இம்பாக்டை கொடுக்கக்கூடியதா இருக்குன்னு சொல்றது ஆசிரியர்கள் நாங்கள் விளங்கி கொண்டு என்ன செய்வோம் என்று கண்டால் பொறுமையாக இந்த பிள்ளைங்கள் பின்னுக்கு உழைப்போம். எதாக மாத்துறதுக்கு? இந்த மணலை முத்தாக மாத்துறதுக்கு உழைப்போம். ஒரு டீச்சர் என்ன செய்யறாங்கன்னு கிளாஸ் ரூம்ல படிப்பிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் படிப்பிச்சிருந்து போட்டு என்ன செய்யறாங்கன்னு ஒரு பாயை பார்த்து சொல்றாங்க, எந்திரி ராஜா. பாய் எந்திரிக்கிறான். ராஜா நான் இவ்வளோ நேரம் படிப்பிச்சுட்டு இருந்தான் தான் ஒரு முப்பது நிமிஷமாக, இதுல சமரியை சொல்லாமான்னு கேட்குறாங்க. அந்த பாய் சொல்றான், சார் I can't, என்னால் இயலாது சார்ன்னு சொல்றான். நோ சன் you can சொல்றான், உன்னால முடியும் என்றார். அவன் திருப்பி சொல்றான் வந்து சார் I can't, ஏன்னு கண்டா I am not belongs to this class, I came to meet my friend, you came in, I kept silence என்றான். சார் நான் இந்த கிளாஸுக்கு சொந்தக்கார ஆள் இல்லை சார், வந்து என் ஃப்ரெண்டை சந்திக்க வந்து நீங்க வந்துட்டீங்க, பயந்து சத்தம் இல்லாமல் இருந்துட்டேன். இப்ப சார் சொன்னார் என்னன்னு கண்டா, பரவாயில்ல ராஜா, நீ பக்கத்து கிளாஸ்காரனா இருந்துட்டு போ, எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் படிப்பிக்கிற நேரம் இருந்தாய் தானே, அதனால உன்னால் சொல்லாமன்றார். அந்த பாய் சொல்றான், அழுது அழுது சொல்றான், கண்ணால கண்ணீர் வடியுது. Sir I can't because I been identified as a slow learner in the school. Sir இந்த ஸ்கூல் வந்து என்னோட ஸ்லோ லேர்னராக வீக்கான பிள்ளையாக ஐடென்டிஃபை பண்றதுக்கு சார், அதனால என்னால் சொல்ல இயலாதுன்னு சொல்றான்.
இதை கேட்டுட்டு சார் அடிக்கவும் இல்லை ஏசவும் இல்லை, மணலை முத்தாக மாற்றக்கூடிய ஒரு ஆசிரியர் அவர். அந்த பாயை கிட்ட கூப்பிட்டார், தோல்ல தட்டினார், சொன்னார் ஒரு single sentence that transform that boy's life. என்னது? Son, another person's mere judgment doesn't want to become your reality என்று சொன்னார். மகனே, அடுத்தவங்களோட உன்னை பற்றின அனுமானம் உன்னோட உண்மையான வாழ்க்கையாக மாற வேண்டிய தேவை இல்லை என்று சொன்னார். இந்த ஒரு சிங்கிள் சென்டென்ஸ் என்ன செய்யுதுன்னா அந்த பாயோட மனசுல போயிட்டு தக்கியது. அவன் சிந்திக்க ஆரம்பிக்கிறான், எஸ் இவங்க யார் என்ன ஸ்லோ லேர்னர்னு சொல்றதுக்கு, இவங்க யார் என்ன வந்து வீக்கான புள்ளன்னு சொல்றதுக்கு, நான் என்ன டெவலப் பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு முடிவெடுத்தான். அன்றிலிருந்து தண்டை டெவலப்மெண்ட் உழைக்க ஆரம்பிக்கிறான். இன்றைக்கு அவர் யாருன்னு பார்த்தோம்னா, he is one of the best motivational speakers in the world. He is none other than Les Brown, ஒரு இன்டர்நேஷனல் பெஸ்ட் செல்லிங் ஓத்தர். இன்றைக்கு அவரை ஒரு நாளைக்கு ஸ்ரீலங்காவுக்கு கூப்பிட்டு எட்டு மணித்தியாலம் பேச வைக்கணும் என்றால் குறைஞ்சது ரெண்டு கோடி ரூபா கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு வரணும், ஃபேமிலியோட வரணுக்குன்னு அதுக்குள்ளே ஏற்பாடு செய்யணும், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்க வைக்கணும். இன்றைக்கு உலகம் பார்த்துட்டு இருக்குது, அந்த புள்ள பேசாதா நாங்கள் கேட்க ரெடியாக இருக்கிறோம், அந்த புள்ள எழுதாதா நாங்கள் வாசிக்க ரெடியாக இருக்கிறோம்னு உலகம் காத்திருக்குது. எப்ப அது ஒரு சரியான டீச்சர் என்ன செய்கிறாங்கன்னு கண்டால் வந்து அந்த மணலை முத்தாகிறதுக்கு மாத்துறதுக்குள்ள வேலையை செய்கிறாங்க. இந்த இன்றைக்கு உலகம் என்ன செய்யுதுன்னு அந்த ஆளை வச்சு கொண்டாடிட்டு இருக்குது. This is the power of a teacher.